வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவர் rahul காந்தி இருக்கார்ல, ஹைட்ரஜன் பாம்பை போட போகிறேன் பாருங்க, ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்த போது இந்த வாக்கு திருட்டு விவகாரத்தில் அப்படின்னு நேற்று அறிவிச்சிருந்தாரு. இன்னைக்கு பத்து மணிக்கு செய்தியாளர்களை சந்திச்சு ஒரு ஹைட்ரஜன் பாம்பை போட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி என்னத்தை சொல்ல போறாரு அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது கர்நாடகாவில் சில சட்டமன்ற தொகுதிகளில் வாக்கு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு மறுபடியும் பிபிடி போட்டு ப்ரெசன்டேஷன் பண்ணுவாங்களே, அது மாதிரி ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்பாக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகாரில் நடந்தப்ப ஏகப்பட்ட பாஜகவுக்கு எதிரான வாக்காளர்களை ஓட்டர் லிஸ்ட்லேருந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு இந்தி கூட்டணி பிரச்சனை பண்ணாங்க. எலெக்ஷன் கமிஷன் தெளிவாக சொன்னிச்சு, அந்த நீக்கப்பட்ட அறுபத்தி நாலு அறுபத்தி அஞ்சு லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா இறந்து போனவங்க, தன்னுடைய அட்ரஸை பெர்மனண்டாக வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணவங்க, ரெண்டு மூணு இடங்கள்ல ஒரே நேரத்தில் ரெஜிஸ்டர் பண்ணவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நீக்கப்பட்டவர்களுடைய பேர் அதற்கான காரணம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக அந்த அறுபத்தி அஞ்சு லட்சம் பேருக்கும் எலெக்ஷன் கமிஷன் வெளியிட்டாங்க. எந்த ஒரு ஆட்சேபனையும் வரல மக்கள் சைடில் இருந்து. அப்போவே இந்த பீகாரில் வாக்கு திருட்டு, போலி வாக்காளர்கள் அப்படின்னு இந்தி கூட்டணி பிரச்சனை பண்ணது ஃபெயிலியர் ஆயிருச்சு. இப்போது பீகாரில் ஃபெயிலியர் ஆனிச்சா சரி கர்நாடகா பக்கத்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பல போலி வாக்காளர்கள் இருந்திருக்காங்க பல தொகுதிகளில் அப்படின்னு சொல்லிட்டு rahul காந்தி இன்னைக்கு பேசியிருக்காரு. அதில் பெரிய ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆனது எந்த தொகுதி தெரியுமா? ஆலந்த் அப்படிங்கிற தொகுதிங்க. இந்த ஆலந்த் அப்படிங்கிற தொகுதியில் ஆறாயிரத்தி பதினெட்டு பேர் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து மாயமாயிருக்காங்க, ஆறாயிரத்தி பதினெட்டு பேர் போலி வாக்காளர்கள் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இதில் காமெடி என்னன்னா, இந்த ஆலந்த் தொகுதியை யார் ஜெயிச்சது தெரியுமா? காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க. இந்த வாட்டி காங்கிரஸ் தான் அந்த ஆலந்த் தொகுதியை ஜெயிச்சிருக்காங்க. இதுல இன்னொரு புள்ளி விவரத்தை சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து இப்போ வரைக்கும், இந்த தேர்தலை விடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தல், அதற்கு முந்தைய தேர்தல் வரைக்கும் காங்கிரஸ் ஒரு தடவை கூட அந்த ஆலந்த் தொகுதியில ஜெயிச்சதே இல்லையா. நைன்டீன் நைன்டி ஃபோர்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முந்தைய தேர்தல் வரைக்கும் ஜெயிச்சதே கிடையாதான். இத்தனை வருடங்களுக்கு பிறகு இப்போ காங்கிரஸ் ஜெயிக்கிறாங்க. பாஜக நினைச்சிருந்தாங்கன்னா இது மாதிரி வாக்கு திருட்டு, இவிஎம் டேம்பர், இது மாதிரியான ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா என்ன பண்ணியிருப்பாங்க? யாராக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க? இத்தனை வருஷம் காங்கிரஸ் தோத்த ஒரு தொகுதி, காங்கிரஸுக்கு செல்வாக்கே இல்லாத தொகுதி, அந்த தொகுதியிலையும் மறுபடியும் பாஜக தான் ஜெயிச்சிருக்கு அப்படின்னு ரிசல்ட்டை மாற்றிருந்தா எந்த கொஸ்டினும் யாருக்கும் வந்திருக்காது. அப்படி பண்ணலை, பண்ணவும் முடியாது. மக்கள் ஓட்டு போடுறாங்க, மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க எம்எல்ஏ ஆகுறாங்க. இதுதான் நடக்குது. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆலந்த் தொகுதியில காங்கிரஸை சேர்ந்த வேட்பாளர் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இதுதான் உண்மை. இப்படி உண்மை இருக்கும்போது என்னென்னமோ இத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தான் அங்கே ஆட்சியை பிடிச்சது கர்நாடகாவில். அப்போ இது மாதிரி போலி வாக்காளர்கள் இது மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தி தான் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னு rahul காந்தி சொல்ல வராரா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு நிருபர், சரி இது மாதிரியான ஆதாரங்கள்லாம் சொல்கிறீங்களே, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வேண்டியதானே, கோர்ட்டில் போய் கிளைம் பண்ண வேண்டியதானே அப்படின்னு ஒரு நிருபர் கேட்குறாரு அந்த மீட்டிங்லேயே. அதுக்கு rahul காந்தி என்ன சொல்கிறாருன்னா, அது என்னுடைய வேலை கிடையாது, எதிர்கட்சி தலைவராக கவர்மெண்ட்டுக்கு ப்ரெஷர் கொடுக்கறது மட்டும்தான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு இதோட நிப்பாட்டிக்கிறாரு rahul காந்தி. ஏன் எதிர்கட்சி தலைவர் கோர்ட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு ஏதாவது விதி இருக்கா? கோர்ட்டுக்கு போய் உங்கள் தரப்புல நியாயம் இருக்குன்னா கோர்ட்டை அப்ரோச் பண்ணி நீதி வாங்கி தர வேண்டியதானே. கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டு பயங்கரமாக டோஸ் விடுவாங்க, பயங்கரமாக குட்டு வைப்பாங்க. அதுக்கு பயந்து தான் கோர்ட்டுக்கு போகிறதில்ல காங்கிரஸ். சும்மா ஒரு செய்தியாளர்களை அரேஞ்ச் பண்ணி ப்ரெஸ் மீட் அப்படிங்கிறது ஒன்று அரேஞ்ச் பண்ணி இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பொய்யா பரப்பி விட்டு அப்படியே அடுத்து வேற ஒரு பிரச்சனைக்கு போயிடுறது. இதை தான் காங்கிரஸ் தொடர்ந்து பண்ணுறாங்க. காங்கிரஸுடைய இந்த உருட்டல்களை பொதுமக்கள் நம்ப தயாராக இல்லை அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறாங்க. எங்க இந்தியாவில் எவ்வளவு மாநிலங்களில் தேர்தல் நடக்குது? இப்போ தமிழ்நாட்டில் திமுகவுடைய கூட்டணி ஜெயிச்சிருக்காங்க. அப்போ போலி வாக்காளர்களை யூஸ் பண்ணி தான் திமுக கூட்டணி ஜெயிச்சாங்க அப்படின்னு சொன்னால் அது கரெக்டாக இருக்குமா? இவ்வளவு விடுங்க, தமிழகத்தில் தமிழகத்தில் கூட இந்த வின்னிங் ஓட்ஸ் டிஃபரன்ஸ் வந்து கூட. ஹிமாச்சல் பிரதேசத்தில் காங்கிரஸ் ஆட்சி அமைஞ்சிச்சுல, காங்கிரஸுடைய ஓட் ஷேருக்கும் பிஜேபியுடைய ஓட் ஷேருக்கும் ஒரு பர்சன்டேஜ் கூட வித்தியாசம் இல்லை. ஒரு பர்சன்டேஜுக்கு குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தான், ஓட் ஷேர் அடிப்படையில் தான் காங்கிரஸ் இங்கே ஆட்சியை பிடிச்சிச்சு, பாஜக இங்கே ஆட்சியை இழந்துச்சு. இது மாதிரியான ஆப்ஷன்லாம் இருந்துச்சுன்னா, போலி வாக்காளர்கள், இவிஎம் டேம்பர் இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஏன் இங்கே பாஜக மறுபடியும் ஆட்சியை தக்க வச்சிருப்பாங்களே? ஏன் அவங்களால முடியலை? என்னோட அப்சர்வேஷனை கேளுங்களேன். இவங்கனால மோடி அதில் ஊழல் பண்ணிட்டாரு, இதில் ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்ல முடியாது. மோடிக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டை வைக்க முடியாது. அப்படி வச்சாலும் மக்கள் நம்ப மாட்டாங்க. ரஃபேல் டீலில் ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்கல்ல, rahul காந்தி தான் சொன்னார். அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்டார். அப்போ ஊழல் குற்றச்சாட்டு எதையுமே வைக்க முடியலை. அப்போ என்ன பண்ணலாம்? பங்களாதேஷ், நேபாளத்துல எல்லாம் புரட்சியெல்லாம் வெடிச்சுக்கு இருக்கு. அது மாதிரியான ஒரு புரட்சி இங்கே வெடிக்க மாட்டேதே அப்படிங்கிறது காங்கிரஸுடைய கோர் ஐடியாவாக இருக்குது. ப சிதம்பரம்லாம் சொல்கிறாருல, இந்தியாவில் புரட்சி நடக்காதுன்னு மட்டும் நினைக்காதீங்க அப்படின்லாம் சொல்கிறாரு. அப்போ காங்கிரஸுடைய உள் மனசில் அந்த ஆசை இருக்கோ அப்படின்னு நமக்கு யோசிக்க தோணுது. அப்போ எப்போ புரட்சி வெடிக்கும்? எலெக்ஷன்லேயே, தேர்தல்லையே ஏதாவது முறைகேடு அப்படின்னு அடிச்சு விட்டா ஜனநாயகத்துக்கே கேள்விக்குறியாகுதுல்ல, மக்களாட்சிக்கே ஒரு கேள்விக்குறியாகுது. அப்போ மக்கள்லாம் வந்து கொதிச்சு எழுவாங்க. ஜென் இசட் கிட்ஸ் இருக்காங்களே, அவங்களாம் பயங்கரமாக போராட்டத்தில் குதிப்பாங்க, புரட்சி வெடிக்கும் அப்படின்னு இதை ஒரு மைண்டில் வச்சுக்கிட்டு காங்கிரஸ் செயல்படுறாங்களோ, rahul காந்தி செயல்படுறாரோ அப்படின்னு யோசிக்க தோணுது.